வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. இதுவும் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக நல்ல முறையில் அந்த ஆண்டவனால இயங்கிட்டுருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தாராளமாக எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விடலாம். அனுப்பிச்சி விட வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா 9360210083ங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி விடலாம். அனுப்பிச்ச உடனே நாங்கள் அப்டேட் பண்ணிவிட்டு user ID, password, website link எல்லாமே கொடுத்துருவோம். அதில் உங்களுக்கு தேவையான ஜாதகம் நீங்கள் தான் பார்த்து எடுத்துக்க போகிறீங்க. அது முழுக்க முழுக்கவே கொங்கு வெள்ளாள கவுண்டர் ஜாதகம் ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாமுங்க. இப்போ நம்ம மேட்ரிமோனியில் பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகு செவ்வாய், ராகு கேது, இந்த மாதிரி பல வகையான ஜாதக நிலைகள் இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு தேவையானது நீங்களே பார்த்து எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி பிஇ முடித்த பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம் அதிக அளவில் இருக்குதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா டாக்டர் வரன்கள் அதிகமாக இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஜாதகம், ஃபினான்ஷியல் லைனில் இருக்கவங்க ஜாதகம், டீச்சிங் லைனில் இருக்கவங்க ஜாதகம், மிக வசதியான ஜாதகம், விஐபி ஜாதகம், நிறைய வந்து வெளிநாடு செல்லக்கூடிய வரன்கள், இந்த மாதிரி நம்ம மேட்ரிமோனியில் நிறைய வந்து இருக்குதுங்க. நீங்கள் ஆன்லைன்லேயே பார்த்து எடுத்துக்கலாங்க. இது முழுக்க முழுக்கவே ஃப்ரீ தாங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி எங்களுக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாம் அனுப்புங்க. அனுப்பின கொங்கு சமுதாய மக்கள் அனைவருக்கும் நாங்கள் நன்றி கடந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம்.